இப்போ வந்து ஒரு ஆண் வந்து பெண்களை பார்க்கணும், ரோட்டில் போகிறாங்க அப்படின்னா அப்பவும் பெண்களை தேடக்கூடாது. எதா பொண்ணு வரவாளா அப்படின்னு தேடக்கூடாது. எப்போவுமே ஒரு ஆண் வந்து அந்த அளவு கட்டுப்பாடாக இருக்கணும். ஒரு பெண்ணை அவன் கண்கள் தேடவே கூடாது. பெண் தான் வந்து ஆணை தேடணும். இதுதான் பெண் சுதந்திரம். ஒரு பெண் சுதந்திரங்கிறது என்ன தெரியுமா? ஆண்களை தேடுவதற்கான அந்த ஆண்களை தேடுவதற்கான தனக்கு பிடித்தவர்களை ஆண்களை பார்ப்பதற்கான சுதந்திரம் தான் பெண் சுதந்திரம். இன்றைக்கி வந்து ஆண்களை எல்லாம் பெண்களை பார்க்குறதுனால பெண்களால் ஆண்களை பார்க்க முடியல. இதுதான் வந்து பெண் சுதந்திரம் மறுக்கப்படுவது. பெண்கள் சுதந்திரம்னா என்னது? ஆண்களை சுதந்திரமாக பார்க்கணும் பெண்களுக்கு. இதுதான் பெண் சுதந்திரம். அதுக்கு தடையாக இருக்கிறது என்னது? இவன் வந்து பெண்களை பார்த்துட்டு இருக்கிறான், ஆண் வந்து பெண்களை பார்த்துட்டு இருக்கிறான். அதுதான் வந்து பெண்களை சுதந்திரமாக பார்க்க விட மாட்டேங்கிறான். ரெண்டு பேருமே பார்த்துக்கிட்டு இருந்தான்னு வைங்க, ரெண்டு பேருமே பார்த்தா அது வந்து சரி வராது. அப்போ வந்து ஒரு ஆண் வந்து நீ உன் வேலையை பாரு, உன்னுடைய வாழ்க்கையை போ, உன் லட்சியத்தை பாரு. பெண்கள் வந்து தனக்கு யார் பிடிச்சவங்க பிடிக்காதவங்க தேர்ந்தெடுப்பதற்கு சுதந்திரமாக பார்க்கணும், அதற்கு வழி விடணும். நீ முதல்ல உன் பெண்ணே பார்க்காத, முதல்ல ஆண் வந்து பெண்களை பார்க்காத, பார்க்காம உன்னுடைய வேலையை பாரு. அதே நேரத்தில் ஒரு பெண் வந்து தனக்கு தனது உறவுகளை அவள் தேடுவாள். தனது உறவுனா வாழ்க்கை துணை மட்டும் கிடையாது, ஒரு உடன் பிறவாத சகோதரனை கூட அவள் தேடுவாள். ஒரு பெண் வந்து சும்மா ஒரு பெண் பார்த்துட்டாலே அதுக்கு காதல் அப்படின்லாம் இல்லாமல், இவ ஏன் நம்மளை அடிக்கடி பார்க்குறா அப்படின்னா, ஒருவேளை அதுக்கு வந்து அவளுக்கு ஒரு அண்ணன் தேவைப்பட்டிருக்கலாம், அல்லது ஒரு தம்பி தேவைப்பட்டிருக்கலாம், அல்லது அவளுக்கு ஒரு நண்பன் தேவைப்பட்டிருக்கலாம். ஏன்னா அவளுக்கு ஏற்கனவே காதலன் இருக்கா, அவள் இருந்தாலும் ஏன் எல்லா வரப்போகிற ஆண்களை பார்க்குறா அப்படின்னா அவளுக்கு ஒரு உடன்பிறவாத அண்ணன் தேவைப்பட்டிருக்கலாம். இப்போ காதலன் கிடைச்சாச்சு. இப்படி பல உறவுகள் பெண்களுக்கு தேவைப்படுகிறது. அப்போ அதற்கு பெண் வந்து அதற்காக தான் பார்க்குறா அப்படிங்கிறது. இப்போ அப்படின்னால பெண் பார்த்துட்டு அதை தப்பாக நினச்சிக்கூடாது. அதனால தான் பெண் பார்க்குறத பார்த்துட்டு குழம்பிடக்கூடாது. ஒரு ஆண் பார்க்குறான் அப்படின்னா அது கூட சொல்லுவான். அதனால் பார்க்கிறதுல வந்து ஒரு ஆண் வந்து நீ கவலையப்படாத, எதையும் பற்றி கவலைப்படாத, உன் வேலையை பார், பெண்களெல்லாம் போய் பார்த்துட்டே இருக்காத, உன் வேலையை எப்போ முன்னால் பார்க்க முடியும், சோம்பேறித்தனம் தான் ஏற்படும். நீ பெண்ணை எப்படி பார்க்கணும் அப்படின்னா உன் கடமையை நீ செய், உன்னுடைய லட்சியத்தில் உன் கடமையை செய், உன் வாழ்க்கையை ஒழுங்காக வாழு, ஒழுக்கமாக வாழு, கட்டுப்பாடாக இரு, உன்னுடைய லட்சியத்தை நோக்கி நீ போ. அப்படி போகும்போது அப்போது உன்னை வந்து பெண்கள் பார்க்கும்போது உன்னை பார்க்கும்போது ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும் பெண்களுக்கு. அப்போ வந்து அவங்க பெண்கள் 4 பேர் உன்னை பார்ப்பாங்க. அதில் நீ உனக்கு பிடிச்சவங்கள தேர்ந்தெடுத்துக்கோ, உனக்கு பிடிச்சவங்கள நீ தேர்ந்தெடுத்துக்கோ. இப்படி தான் நீ ஒரு பெண்ணை தேர்ந்தெடுக்கணும். அது இல்லாமல் உன் கடமை செய்யாமல் இப்போவே உடனே பெண்ணை பார்த்துட்ருக்கூடாது. நீ உன் கடமையை செய், நீ ஒழுக்கமாக வாழணும், பெண்களுக்கு பாதுகாப்பாக உதவியாக வாழு, நேர்மையாக வாழு, உன் கடமையை நீ செய், தொழில் செய், எல்லாமே பண்ணு. இப்படி பண்ணுற ஒன்றை வந்து பெண்கள் பார்ப்பாங்க, யார் சரியான, இவன் நல்லா இருக்கான், கட்டுப்பாடாக இருக்கான், நேர்மையாக இருக்கான், அவன் வேலைகளை ஒழுங்காக செய்கிறான். ஆனால் இத்தனைக்கும் பெண்களும் அவங்க வேலையும் செய்வாங்க. பெண்களுக்கு இது மாதிரி இதை பார்க்குறது தான் வேலைன்னு கிடையாது. அவங்களும் தொழில் எல்லாத்தையும் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் தொழில் எல்லாம் செய்வாங்க, வாழ்க்கை எல்லாம் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
அப்படி பார்க்கும்போது தனக்கு தேவையான உறவுகளை தேடும்போது ஒரு பெண் வந்து ஆண்களை பார்க்குறா. ஆண்களை பார்க்கும்போது இவனோட நடவடிக்கை நல்லா இருக்குது, இவன் நேர்மையாக இருக்கிறான், ஒழுக்கமாக இருக்கான், நல்லா பெண்களுக்கு உதவியாக இருக்கான், அவங்க உறவினர்களுக்கு அல்லது அவங்க குடும்பத்தாருக்கு ரொம்ப உதவியாக இருக்கான், பாசமாக இருக்கான், அப்போ இவனை நான் தேர்ந்தெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வேணாலும் இருக்கலாம். அது காதலனாக இருக்கலாம், அல்லது இவனை எனது வாழ்க்கை துணையாக, அல்லது எனக்கு இவனை ஒரு எனது உடன்பிறவாத அண்ணனாக எடுத்துக்கொள்ளலாம்னு நினைக்கிறேன், எனது நண்பனாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன், அல்லது என் தம்பியாக இருக்கலாம், என்னோட வயசு சின்னதாக இருக்குது அதனால் அவனை நான் தம்பியாக எடுத்துக்கிறேன். இப்படி பல்வேறு உறவு ஏதாவது ஒரு வகையில் அவன் தன்னோடு இருந்தால் நல்லா இருக்கும், தனக்கு தெரிந்தவனாக இருந்தால் நல்லாயிருக்கும், ஏதோ ஒரு வகையில் ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் வந்து ஒரு ஆணை தேர்ந்தெடுப்பதற்காக பெண் வந்து சுதந்திரமாக பார்க்கணும். அதற்கு ஆண் என்ன பண்ணணும்? அந்த ஆணை தேர்ந்தெடுக்கிற வேலை வந்து பெண் தான். உனக்கு அப்படி தேர்ந்தெடுக்கும் போது அந்த ஆணுக்கு அந்த பெண்ணை பிடித்திருந்தால் அவனும் ஏற்றுக்கிறான், இல்லைன்னா வேண்டாம், உங்களுக்கு விருப்பம் இருக்குது ஆனால் எனக்கு விருப்பம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி விளையாட்டுறான். அதனால் ஒரு ஆண் வந்து உன்னுடைய வேலையை நீ பாரு. நீ வந்து ரோட்டில் போகும்போது கூட எங்கேயாவது பெண்கள் வரமாட்டாங்களா அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, உன் கடமையை செய்யாமல் உடனே பெண்ணை தேர்ந்தெடுத்துடணும்னு நினைக்கிற. உன் கடமையில் உன் நம்பிக்கை வை, உன்னுடைய வாழ்க்கை முறையில் உன் நம்பிக்கை வை, அதுதான் உனது கடமைகள். அந்த கடமைகளை செய்யும்போது உன்னை பெண்கள் தேர்ந்தெடுப்பார்கள். பெண்கள் நீ அது இல்லாமல் உன் கடமையை செய்யாமல் நீ போகிற வர நேரத்தில் உடனே நீயே போய் அந்த கடமையை கடமையில் உனக்கு நம்பிக்கை இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்க, கடமையில் உன்னுடைய கவனம் இல்லாதவங்க தான் என்ன பண்ணுவாங்கனாக்கா, இந்த ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, டக்குன்னு பெண்களை பார்த்துட்டு இருப்பாங்க. பெண்களை தேடிட்டு போகிற பஸ்லேயும் சரி, அல்லது ரோட்டில் போகிறாங்க, வண்டியில் போகிறாங்க, சைக்கிளில் நடந்து போகிறாங்க, எங்கேயா பெண்கள் வர மாட்டாங்களா அப்படி பார்த்தே ஓகே பண்ணிடலாம். எதுக்கு இவங்களை இந்த எப்படி பெண்களை தேர்ந்தெடுப்பதற்காக நான் எதுக்கு லட்சியம் அப்படின்னு சொல்லி என் கடமைகளை செஞ்சு கஷ்டப்பட்டு அப்புறம் அவங்க நம்மளை தேர்ந்தெடுப்பாங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம ஓகே சொல்லுவோமா, பிடிச்சிருந்தா எதுக்கு இவ்வளோ கஷ்டம், சும்மாவே பார்த்து தேர்ந்தெடுத்துக்கிறேன், நான் நேரடியாக பார்த்து தேர்ந்தெடுத்துக்கிறேன் ஒரு பெண்ணை அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பார்க்கும்போது உனக்கு கடமையை செய்கிறதுல உனக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் போயிடும். ஒரு சோம்பேறியாக நீ மாறிடுவ. ஏன்னா முறையான வழி இருக்குது, ஒரு பெண்ணை தேர்ந்தெடுப்பதற்கு முறையான வழி இருக்குது. உன் கடமையை நீ செய்யணும், உனக்கு ஒரு லட்சியம் வேணும், அதில் உன் கவனத்தை செலுத்து. உன்னுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்து பெண்கள் உன்னை தேர்ந்தெடுப்பார்கள். நீ என்னவாக எனக்குள் இருக்க வேண்டும், என்னுடன் இருக்க வேண்டும் என்று பெண்கள் போட்டி போடுவாங்க. 4 பெண்கள் உன்னை பார்ப்பாங்க. அந்த 4 பெண்களுக்கு ஏற்கனவே ஆட்கள் இருக்கலாம், லவ்வர் இருக்கலாம். அப்போ உன்னை பார்க்குறாங்க, இவன் நமக்கு ஒரு தம்பியாக இருந்தால் நல்லாயிருக்கும், இவன் தனக்கு சகோதரனாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு அவங்க உறவை தீர்மானிப்பாங்க. நம் நண்பனாக இருந்தால் நல்லாயிருக்கும், அல்லது நம்மக்கிட்ட இருக்கிற காதலனை விட இவன் இன்னும் பெட்டராக இருக்கிறான், அப்படின்னா அப்போ இவனை கழட்டி விட்டு இவனை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னு அவன்கிட்ட போய் ட்ரை பண்ணுவாங்களா? அப்போ வந்து அவன் என்ன பண்ணுவான், இல்லை எனக்கு விருப்பம் இல்லைங்க, உங்களை எனக்கு பிடிக்கல அப்படின்னா ஓகே சரி, அது ஆணின் விருப்பம். அதாவது ஒரு பெண் தான் முதல்ல வந்து தேர்ந்தெடுக்கிறா. ஆனால் அந்த அதில் வந்து ஆணுக்கு ஒப்புதல் இல்லைன்னா அவன் சொல்கிறான். அப்போ இதில் அவனும் சுதந்திரமாக இருக்கான், இவளும் சுதந்திரமாக இருக்கான். இதுதான் வந்து சும்மா வந்து ரோட்டில் போகிற வர பெண்களெல்லாம் வேடிக்கை பார்த்தா ஆண்களுக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். கடமை செய்கிறதுல நம்பிக்கை இல்லை. கடமை செய்துட்டு நீ பலனை எதிர்பார்க்காத, கடமை செய், பலன் வந்து தானாக வரும். பலன்கிறது யார்? பெண்கள் தான் பலன்னு வச்சுக்கோங்களேன். கடமை, இப்போ ஆண் வந்து கடமையை செய்கிறான், பெண்கள் தான் பலன் அப்படின்னா அந்த பலன் வந்து ஆண்களை தேர்ந்தெடுக்கும். தான் யாருக்கு பலனாக இருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்களை தேர்ந்தெடுக்கும் அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா தேர்ந்தெடுக்கிற அந்த உரிமை, சுதந்திரம் அது வந்து பெண்களிடம் கொடுக்கப்பட்டு விட வேண்டும், அது ஆண்களிடம் கொடுக்கப்படக்கூடாது. அப்படி இருக்கும்போது என்ன ஆகும், ஆண்களுக்குள்ளே போட்டி ஏற்படும், சண்டைகள் ஏற்படும், சச்சரவுகள் ஏற்படும். இந்த உலகம் எப்படி இருக்குது, அதான் இங்கே தப்பாக நடந்துகிட்ருக்கு. அதனால் ஒரு ஆணை தேர்ந்தெடுக்கிற பொறுப்பை பெண்ணிடம் ஒப்படைத்து விட வேண்டும். ஆணுக்கு அந்த கவலையே வேண்டாம். தனக்கு எந்த பெண்ணை தேர்ந்தெடுக்கணும் அப்படிங்கிற கவலையே வேண்டாம். உன்னை நோக்கி நிறைய பெண்கள் வருவாங்க, அதில் நீ யாரையா தேர்ந்தெடுத்துக்கோ. நீ உன் வாழ்க்கையில் கவனம் செலுத்து. உன்னை வந்து பெண்கள் பார்ப்பார்கள், பலரும் பார்ப்பார்கள். அப்படி பார்க்கும்போது உனக்கு அவர்கள் வந்து தனது விருப்பத்தை உன்னிடம் தெரிவிப்பார்கள். அப்போ உனக்கு யாரை பிடிச்சிருக்கோ நீ அவங்கக்கிட்ட ஒப்புதல் கொடுக்கலாம். எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறத நீ சொல்லிக்கலாம்.